ஹிலால் என்றால் அர்த்தம் என்ன? அஹில்ல என்ன குரோடுறது சொல்றது. ஹில்ல பில் ஹஜ் சொல்லுவாங்க. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் குரோடுறதுக்கு ஹிலால் என்று பெயர். குரோடுறது அஹில்லண்டா மக்கள் முதலாவது கண்டு குரோடுற குரோடுக்கு தான் ஹிலால் என்று சொல்றது. ரெண்டாவது குரோடுறது ஹிலால் அல்ல. ஹிலால் எது? முதலாவது பாதி குரோடுறது தான் புரியுது, அந்த ஹிலால். அது போல வந்து குரோட்டது அது ஹிலால் அல்ல, இதுதான் ஹிலால். இப்ப எப்படி இது ரெண்டாவது? இந்த ஹிலால் என்ற இஸ்லாமிய மார்க்கத்துல ரெண்டாவது வாய்ப்பே கிடையாது, அந்த மொழியே அது இல்லை. அப்ப ஹிலால் பல நாட்டுக்கும் ஹிலால் இருக்கிறது, ஒவ்வொரு நாட்டுக்கும் இது நடக்க என்னது? முதல் ஹிலால் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கு. இவன் வானத்துக்கு சிக்கிய ஹிலால் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறது. ஹிலால் என்ன வார ரெண்டாவது நாள்ல பிறவார, மூன்றாவது பிறவார, ரெண்டா கட்டம். நான் திரும்ப விஷயங்களை பேசுவோம். பூமி வந்து உருண்டையா இருந்தால் இந்த சூரியனுக்கு ரிவால்வ் பண்ணி வார ஒரு நாள் முழுசாகுது. அதே போல சந்திரன் வந்து சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவால சுத்தி வாரத்துக்கு 29-30 நாள் பூரணமாகுது. இதிலே வந்து சந்திரன் அதனுடைய பயணத்தை பூரணமாக்கி ஒரு இடத்திலே புதுசாகும் பண்றது பூமியை அதனுடைய நிழல் வாரத்துக்கும் சூரியனுடைய ஒளிப்பட்டு அதனுடைய பிறை காட்டுறதுக்கும் நேரங்கள் ஆக அதிகமாக வரலாறு 25 மினிட்ஸ், 25 மினிட்ஸ் அல்லது 20 மினிட்ஸ் ஆக அதிகமாக ரெக்கார்ட். இந்த 20 to 25 மினிட்ஸ்ல பூமியில் எத்தனை பகுதிக்கு காணும்? இது நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த பிறை சூரியனுடைய ஒளி பட்டு பூமிக்கு அதனுடைய நிழல் விழுந்ததுதான் பிறை. அது காண்றது எங்களுக்கு வாய்ப்பா கண்ணாலே பார்க்கறதுக்கு இருக்கிறது 20 to 25 minutes. இந்த 20 to 25 minutes தான் எங்களை ரிஃப்ளெக்ஷன் புரியுது. அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து எல்லா நாட்டுக்கும் 20 மினிட்ஸ் இல்ல, சுத்தி இருக்கிற ஒரு நாட்டுக்கு நேரம் வரும். எத்தனை நாட்டுக்கு எத்தனை மினிட் காணப்படும்? இப்ப என்ன சொல்லுவாங்க? பூமியிலே பல பகுதிகளில் கண்டாங்க. பல பகுதிகளில் கண்டது முதல் பிறை இல்லை. முதல் பிறை பல பகுதியில வாய்ப்பு இல்லை. இரண்டாவது பிறை மூணாவது பிறை தான் பெருசன் அடிப்படையில் அதனுடைய ஒளி சூரியன் அடிச்சு வாழ்ந்து அரை இரவு நிற்கும்.
அவர் கணக்கு நிற்கும். அப்ப பல பகுதியில காணும். அவன் அறிவித்தல்லே விளங்குது இவனுக்கு முதல் பிறை காண முடியாது. பல பகுதிகளில் பிறை கட்டுப்பட்டதாக, பல பகுதிகளில் பிறை கட்டுப்பட்டதாக அது ஹிலாலே இல்ல. ஓண்ட வசதி உனக்கு நிரூபித்து நீ கண்டறிந்து கொண்டு இதுக்கு அந்த கல்வி இருந்தா தான் அவனுக்கு தெரியும். சொல்றாங்க வானசாஸ்திர பெரிய அறிஞர்மார்கள் இது வானசாஸ்திர அடிப்படத்தை பார்க்க அதை இட்டு அதுக்கு தான் போவோம். அப்ப பிறை என்றது ஹிலால் என்றது அவ்வளவு சிறியது, கொஞ்சம் நேரத்தில் நிற்கிறது, அது பூமியிலே கலப்பதிலே வாய்ப்பில்லை இருக்க. அதுக்கு இன்னொரு சட்டை போடுறாங்க. நாங்க டெலஸ்கோப்ல பார்ப்போம் அல்லது சேட்டலைட் அனுப்பி பார்ப்போம். அல்லவே சேட்டலைட் அனுப்பி பார்த்தா உங்களுக்கு பிறையை எப்பயுமே காணும். சேட்டலைட்டால பிறை பார்க்க போறவனுக்கு பிறை காணுறது வந்து 29ல மட்டுமல்ல, 10ஆம் வீட்டிலே காணும். அது வானத்துல எந்த பகுதியால போட்டு அடிக்கணுமோ அது ஆகும். திரையண்டா சூரியன் ஒளிப்பட்டு அதுடைய ஒரு சின்ன ஸ்ட்ரிப்பா வானத்தான் திரையடா. இது வந்து சேட்டலைட் அடிக்க வேணுமோ சரியா செஞ்சு அடிச்சா வானத்துல என்ன தெரியுது, அது எப்பயுமே திரை காட்ட முடியாது. செட்டலைட்டை பார்க்கறது படத்தை இப்ப எங்களுக்கு செட்டலைட்டை பார்க்கறதுனா இல்லாட்டி பூமியில நான் நின்று கண்ணாலை காணுதல் தான் பிற தவிர வானத்திலே பேசி நீ பார்க்கறது தெரியல. இதுதான் எனக்கு அடிப்படை. இது என்ன காரணம் என்றால் நாம முன்னேற்ற மகிழ்ச்சி டெக்னாலஜி பாவிக்கிறோம், இதெல்லாம் மக்களை காட்டுறாங்க. நாங்கெல்லாம் அட்வான்ஸ் டெக்னாலஜியோட பேரை தேடி பிடிக்கிறோம். அட்வான்ஸ் டெக்னாலஜி பேரை தேடி பிடிக்க போனா நீ வந்து பிறை முதலாம் தேதியிலே காணிலும் 10ஆம் தேதியிலே காணிலும் நான் உனக்கு முழுசா 30 நாள் பிறை காட்டுவேன். செட்டிலைட்டால காட்டுறேன். செட்டிலைட்டால பிற ஹிலால் காட்டுறேன் எனக்கு செட்டிலைட்டால 30 days per month எனக்கு பிறை காட்டுறேன். அப்ப அவர் செட்டிலைட் என்ன தெரிஞ்சிருக்கிறேன், பிறை பார்க்க என்ன தெரிஞ்சிருக்கிறேன், மார்க்கம் போகிறது என்னன்னு தெரிஞ்சு.